15ஆம் தேதி ஜனவரி 2025 ராய்டர்ஸ் வந்து ஒரு அருமையான, அதுவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நியூஸை உலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஹமாஸ் குழு, அவங்க தாங்க இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் மெஜாரிட்டியாக ஆக்குபை பண்ணி ஆட்சியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து ரெண்டு பேரும் முன்னாடி சண்டை போட்டாங்க. அந்த போர் வந்து ஒரு ceasefire அப்படின்னு அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாயிருக்கு, ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. வெறும் சைன் தான் பண்ணணும், ரெண்டு பக்கமும் ரெடி ஆயிட்டாங்க. ஹமாஸ் சைட்லேயும் ரெடி ஆயிட்டாங்க, அதே மாதிரி இஸ்ரேல் சைட்லேயும் ரெடி ஆயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸை, ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது உலகத்திலேயே வந்து எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் வரப்போகுது. இதுக்கு அடுத்த மகிழ்ச்சியான செய்தியாக ரஷ்யா யுக்ரைன் வாருக்கும் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போம், எகிரிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, சரி. இப்போ இந்த ஹமாஸ் இஸ்ரேல் வாருக்குன்னா இது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல வந்து தேர்தலில் வந்து ஜெயிச்ச உடனேயே Trump announce பண்ணிட்டார், நான் பதவி ஏற்பது 20ஆம் தேதி ஜனவரி பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி இந்த ஹமாஸ் குழு இருக்கு இல்லையா, அவங்க வந்து இஸ்ரேலிஸை வந்து ஹோஸ்டேஜா பிடிச்சி வச்சிருக்காங்க 250 பேரை.
I said, does that include Abraham Lincoln and George Washington? They actually said yes.
அந்த 250 பேரும் திருப்பி எந்த கண்டிஷனும் இல்லாம திரும்பி இஸ்ரேலுக்கு அனுப்பப்படணும் ஹமாஸ்னால, ஹமாஸ் குழுவினால். அப்படி நடக்கலை அப்படின்னா சீரியஸ் கான்சிக்வன்சஸ் அப்படின்னு சொல்றதோட இல்லாம ஹெல் will break அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் பிரபலமான அந்த ஊடகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா hell will break, Trump announces hell will break அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதை அந்த மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா வார்னிங், பயங்கர கடுமையான வார்னிங் கொடுத்து இது பண்ணியிருக்காரு.
She is going to have a baby.
நான் 20ஆம் தேதி பதவி ஏற்கிறதுக்குள்ள நடத்தாகணும் இது அப்படிங்கிற.
It's going to be, I have to say what
அதுக்கு ஏற்ற மாதிரி அப்போ வந்து எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ட்ரம்ப்புக்கு வந்து ரெட்டாரிக் அப்படின்னு முன்னாடி இப்போ பார்த்துருக்கோம் நிறைய Rhetoric.
of people.
எந்த ரெட்டாரிக்குமே வந்து சாதாரணம் கிடையாது.
And they just take a small percentage of them that have 6 million man or woman army.
Trump ஏதாவது சொல்றாருன்னா அவர் சீரியஸாக சொல்றாருங்கிறதுக்கு பின்புலத்தை வந்து பல வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வரப்போகிற வீடியோக்களையும் பார்ப்போம். கனடா, கிரீன்லாண்ட், பனாமா கெனால், அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். அதில் ட்ரம்ப்புனுடைய சொல் அதிகாரம் அப்படின்னு ஸ்ட்ராங் words இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ரெட்டாரிக்கை வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியாது.
Can't believe she had some. By the way, did you see 60 Minutes? Her answer was so
ஆனால் பைடன் கவர்மெண்ட்டும் அவங்களோட சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அடப்பா இவர் என்ன ஆக போறாரு, ஆனால் அப்படி இல்லை.
Tackling the climate
அவர் பாருங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய பர்சனல், அதாவது இந்த மிடில் ஈஸ்ட்டுக்குன்னு அவர் ஒரு என்வாயை வச்சிருக்காரு.
against lower energy costs.
அவர் தான் அப்பாயிண்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி கூட பேச்சு அடிபடுது. அவர் வந்து என்னன்னா, அவர் பேர் வந்து ஸ்டீவ் விட்காஃப். அவரை வந்து அடிக்கடி அந்த மிடில் ஈஸ்ட்டுக்கிட்ட போய் யார் யார்கிட்ட, இஸ்ரேல் கிட்ட பேச்சுவார்த்தை, ஹமாஸ் கிட்ட பேச்சுவார்த்தை, ஈஜிப்ட், அதுக்கப்புறம் கட்டார், இந்த ரெண்டு நாடும் மிடில் மேன் மாதிரி அதில் கோஆப்ரேஷன்லாம் செஞ்சு எல்லாத்தையும் ஏஜென்சி மாதிரி அவங்க செஞ்சுருக்காங்க. அவங்க கூட பல தரம் போய் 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 பேசி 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 இந்த முடிவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு. இப்போ வந்து கட்டாரும் ஈஜிப்டும் நிஜமாவே நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு ceasefire வர்றதுக்காக. ஸோ ஃபைனலாக இது வந்து வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, எந்த மாதிரிலாம் ஆரம்பிச்சது எனக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தோம்னா, 7ஆம் தேதி அக்டோபர் 2023 ஓகே ஆரம்பிச்சாங்க. இந்த வாரம் ஆரம்பிச்சு 17 மாசம் ஆயிடுச்சு, அது எந்த விதமான இதுவும் வரல. திடீர்னு அந்த 7ஆம் தேதி நைட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஹமாஸ் குழு இருக்கு இல்லையா பாலஸ்தீனிலேருந்து, சரமாரியா மிசைல்ஸும் குண்டும் ராக்கெட்ஸும் அனுப்பி இஸ்ரேல் உள்ள யாராலையுமே வந்து எதிர்பார்க்கவே முடியல. அதாவது the worst attack and strongest attack அப்படின்னு சரித்திரத்துல, இஸ்ரேலினுடைய சரித்திரத்துல இது ஒர்ஸ்ட் அட்டாக் அப்படின்னா முன்னாடி நடந்திருக்கு. பட் இது வந்து மிக மிக எதிர்பாராத ஒரு தருணம், மிக மிக ஒரு கடுமையான தாக்குதல் எல்லா ஆங்கிள் இருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட இல்லாம என்ன பண்ணிருக்காங்க, அந்த வேலியிலாம் உடைச்சிக்கிட்டு இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் ஹமாஸ்க்கும் ஒரு நடுவுல வேலிலாம் இருக்கும், அந்த காசா ஸ்ட்ரிப்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உடச்சிக்கிட்டு உள்ள வந்து இங்க இருக்கிற இஸ்ரேலிஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேரை கூட்டிட்டு போயிட்டாங்க. அது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துட்டு இருக்கு, அது ஒரு தியேட்டர் மாதிரி இருக்கும், அதுல ஃபங்க்ஷன். அதை போய் அப்படியே சுத்தி வளைச்சு எல்லாரையும் அப்படியே கூண்டோட இது மாதிரி பிடிச்சி எடுத்துட்டு வலையை வீசி எடுத்து போற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. அந்த சில பேர் இது பண்ணாங்க. இன்னொரு 250 260 பேர் வந்து பிணை கைதிகளாக ஹமாஸ்னால ரகசிய இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைத்தான் இப்ப வந்து ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலயுமே ஒரு கிட்டத்தட்ட அந்த அட்டாக்கும் போது 1200 இஸ்ரேலிய மக்கள் இறந்தார்கள். அவர் பிணக்கை இது வேற வச்சிருக்காங்க, அதுல வேற சில பேர் இறக்கப்பட்டார்கள், இறந்துட்டாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. அது ஆனா இஸ்ரேல் ஆனா சும்மா இல்லை, செமத்தியான பதிலடி கொடுத்துதான். ஏன்னா இன்டர்நேஷனல் சப்போர்ட் இருக்குது, அதனால செமத்தியான பதிலடி கொடுத்தது. எந்த மாதிரி கொடுத்ததுன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. கிட்டத்தட்ட 45,000லேருந்து 60,000 மக்கள் அங்க வந்து கொல்லப்பட்டார்கள் இஸ்ரேல் இராணுவத்தால. அதாவது காசா, பலஸ்தீன், அந்த ஹமா அந்த இடத்துல எல்லாம் பல நாடுகளும் பதற்றத்துக்கு உண்டாச்சு. இது வந்து முடியவே முடியாதுங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. ஒரே எதிரும் புதிருமா வந்து நீ ஆச்சா நானாச்சா பாத்துக்கலாங்கிற மாதிரி ஸ்டேஜ்ல போகும்போது சில பேர் என்னென்னலாம் ப்ரெடிக்ட் பண்ணாங்க அப்படின்னா, இது ஒரு வேர்ல்டு வாரா கூட வந்துடும், உலக போரா, மூன்றாம் உலக போரா வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் ப்ரெடிக்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கூல் டவுன். அமெரிக்கா வேற தன்னுடைய கப்பல்லாம் கொண்டு வந்து மெடிடரேனியன் சீல வச்சிருக்கு. இதுக்கு நடுவில் என்னன்னா ரெட் சீல போற வர கப்பல்லாம் வந்து இந்த யமான்ல இருக்கிற ஹவுத்தி அப்படின்னு ஒரு குழு வந்து அவங்க வந்து ராக்கெட்டை ஏவி அதை தாக்குதலுக்கு நடத்தி பேசஞ்சர் கப்பல் எதுவுமே சரி சரக்கு கப்பல்கள் எதுவுமே போக விடாம ரெட் சீ பக்கமே வர விடாம பண்ணிட்டு இருந்தாங்க. ஈரான் வந்து அது இந்த ஹவுத்திக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஈரான் வந்து இதை தவிர யார் யாருக்கெல்லாம் ஆதரவு கொடுத்துருக்காங்கனாக்கா, சிரியாவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, யமானுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, ஜோர்டானுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. பல பேரை வந்து இதுல வந்து இறக்கி விட்டு வேவு பார்த்து அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இஸ்ரேலும் வந்து ஈரான் மேல சில அதிபர்களை தாக்குதல் நடத்திருக்கு. பல விஷயங்கள் இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்போது இதுக்கு வந்து முடிவே இல்லாம அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இது மூன்றாம் உலக போருக்கு கண்டிப்பா போய் சேரப்போகுதுன்னு அந்த சமயத்துலதான் இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்சு ட்ரம்ப் வந்தவுடனே இவர் இந்த மாதிரி ஒரு ரிட்டாரிக் கொடுத்த உடனே இப்ப வந்து எல்லாமே அமைதிக்கு வந்து திரும்பிடுச்சு.
History. I said, does that include Abraham Lincoln and George Washington?
இப்ப ஹமாஸும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க, இஸ்ரேலையும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
They actually said yes.
பல விதமான இழப்புகள், மக்கள் சேதம் மட்டும் இல்லை, நீங்க வந்து காசா ஸ்ட்ரிப்லையோ இல்லை ஈரான் இஸ்ரேல பார்டர் ஏரியால, சிரியா ஜோர்டான் பார்டர் ஏரியாலையோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா பல இழப்புகள், கட்டடங்கள்லாம் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க எல்லாரும். இதுல சில பகுதிகளை வந்து இஸ்ரேல் வந்து சிரியா கிட்ட இருந்து பிடிச்சி வேற வச்சுட்டு இருக்காங்க. அது பிடிச்ச இடமெல்லாம் இனிமேல் திருப்பி கொடுப்பாங்களாங்கிறது சந்தேகம் தான் அப்படிங்கிற லெவலில். அதே மாதிரிதான் காசா ஸ்ட்ரிப்லையும் அவங்க ஒவ்வொரு வாரம் போதும் ஏதாவது ஒரு இடத்த பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இல்லை நாங்கள் வந்து இங்கே சூப்பர்வைஸ் பண்ணணும், செக்யூரிட்டிக்காக நாங்கள் பார்த்துக்கிறோம், அதனால நாங்கள் இந்த இடத்த விடமாட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்போது இந்த ceasefire வந்திருக்கிறது ஒரு நல்ல விதமா பார்க்கணும். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா உலக பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது, ஆயில் பிரைஸ் கனாப்படான்னு ஏறிச்சு, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது அடுத்து வேற பிரச்சனை, எக்கனாமிக் ப்ராப்ளம். அது இது மாதிரி இருக்கா. இதுல வந்து இப்போ நேத்தன்யாகு இஸ்ரேலிய அதிபர், அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய பதவியை பிடிச்சி வச்சிருக்காரு. பிடிச்சி வச்சுக்கிட்டு ரொம்ப சாதுரியமா இந்த ஹமாஸ் குழுவையோ இல்லை ஈரானையோ அவர் மேல வந்து முன்னெடுப்புகள் எதிர் எடுப்புகள்லாம் செஞ்சு ஒரு மாதிரி இஸ்ரேலை காப்பாத்தி வச்சிருக்காருன்னு சொல்லணும். ஆனால் ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு. என்ன அப்படின்னா நேத்தன்யாகு வந்து ஜோ பைடனுடைய ஆட்சியை பெருசா ஒன்றும் கொண்டாடலை, சப்போர்ட் பண்ணலை. உல்டா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னாக்கா யூஎன்ல போய் கனாபனான்னு கத்திட்டு வந்திருக்காரு. அந்த யூஎன்ல யூஸ்லெஸ் இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வந்திருக்காரு. அவர் யார் சொல்றதையும் கேட்கறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருந்தபோது ட்ரம்ப் அப்படின்னா வந்து நேத்தன்யாகுவுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாரு. ஈவன் இந்திய பாரத பிரதமர் கூட என்ன சொன்னார்னா, போருக்கான நேரம் இல்லை அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இஸ்ரேலுக்கு தான் வந்து இந்தியா தான் இஸ்ரேலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆதரவு கொடுத்தது.
मान इलू यानी सुख, समृद्धि और भाग्य उन लोगों के साथ रहता है।
அந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ அவர் என்ன என்ன இருந்தாலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா மக்கள் வந்து அவருக்கு எதிராக திருப்பி விட்டாங்க. எதை வச்சு திருப்பி விட்டாங்கன்னா அவர் மேல பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு, அதனால இவர் வந்து சரி கிடையாது, இவர் பதவி விலகணும்னு. போர் நடந்துகிட்டு இருக்க நடுவுல போய் இந்த டீப் ஸ்டேட் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு விஷயமா என்ன பாக்குறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, மக்கள் வந்து அந்த டயத்துல அது வந்து போராடினாங்க. ஒரு வாரம் 10 நாளைக்கு போராட்டம்லாம் நடத்தினாங்க, நேத்தன்யாகு ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏதோ அது அப்படியே பிசு பிசுத்து போயிடுது. அது நேத்தன்யாகு எப்படி அதை ஹேண்டில் செஞ்சாருன்றது தெரியாது, ஆனா பிசு பிசுத்து போயிடுது அந்த போராட்டங்கள்லாம். இப்ப ஆனா திருப்பியும் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, சீஸ்ஃபயர்லாம் ஓகே, எல்லாம் அக்ரி எல்லாம் பண்றோம். ஆனா என்ன சொல்றாங்கன்னா 250 260 ஹோஸ்டேஜஸ் தான் இஸ்ரேலி மக்கள் வந்து பிணை கைதிகளா ஹமாஸ் கிட்ட இருக்காங்க. அவங்களை விடுவிக்கிறதுக்கு என்ன கண்டிஷன் போட்டிருக்காங்கன்னா, பலஸ்தீனியர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டு இஸ்ரேலினுடைய ஜெயில வந்து ஒரு 1200 1300 பேர் இருக்காங்க. அவங்கள வந்து நீங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், அவங்கள விடுவிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போனா பாத்தீங்கன்னா 1:5 ரேஷியோ வருது உங்களுக்கு. ஒரு இஸ்ரேலுக்கு நீங்க 5 பலஸ்தீனனை ரிலீஸ் பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு அதிருப்தி. ரெண்டாவது அதிருப்தி என்ன சொல்றாங்கன்னா, நீ என்னதான் வந்து சொன்னாலும் இப்ப நீ போர்ல வந்து அப்பர் ஹேண்டா இருந்தாலும் உன்னுடைய செக்யூரிட்டி லேப்ஸ் வந்து மன்னிக்க முடியாது. 7ஆம் தேதி நடந்த செக்யூரிட்டி லேப்ஸை நாங்க மன்னிக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. அதனால நேத்தன்யாகு பதவி விலகணும்னு அவருக்கு எத்தாப்புல போர்க்கொடி தூக்கிறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. இந்த ceasefire முடிஞ்சிருக்காங்க, எல்லாம் நல்லா நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எனி டைம் அது சைன் ஆயிடும்னு. இதுல என்ன அப்படின்னா ஒரு 6 வாரத்துக்கு வந்து ceasefire நடக்கும், அதுக்குள்ள இந்த எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் முடியும், அதுக்கப்புறம் பர்மனண்டா பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தி இது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தான். இதுல வந்து முன்னெடுத்து செஞ்சது பாராட்டப்பட வேண்டியவர் வந்து இந்த ஸ்டீவ் விட்கம் அவரும் கட்டாரும் சரி ஈஜிப்டும் சரி பாராட்டப்பட வேண்டியவர்கள். நேத்தன்யாகவும் வளைஞ்சு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத தான் சொல்லணும் நம்ம. பிரேக்கிங் நியூஸ் மாதிரி இஸ்ரேலிய பிரதம மந்திரி நேத்தன்யாகு சொல்லியிருக்காரு, நாங்க சீஸ்ஃபயரை ரொம்ப அருகாமையில நெருங்கி விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.